தெலுங்கானா முழுவதும் ஒரே பதற்றமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, பிரசாந்த் என்னும் சோனு, இவர் யாருன்னா ஒரு கவ் விஜிலண்ட் ஆக்டிவிஸ்ட், அதாவது பசு பாதுகாப்புக்காக தொடர்ந்து வேலை செய்யக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் காங்கிரஸ் போன்றவர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக இதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவங்க இந்த வால்மீகிங்கிற ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கணும். அவரை வந்து இந்த பசு பாதுகாப்பு விஷயமாக வேலை செய்து விட்டிருக்கும் பொழுது அவரை வந்து துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. சுட்டது வந்து எம்ஐஎம் கட்சியை சார்ந்தவர்கள், ஓவேசியுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய தலைவர் மாதவி லதா சொல்கிறாங்க. பந்தி சஞ்சய்குமார் அமைச்சர் அவரும் சொல்கிறாரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஆர்எஸ்எஸ்காரர்கள் மீது தாக்குதல் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான அஜெண்டா நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, ஒருத்தர் போய் கார்ல போய் ஒரு கார் போய் மோதுதோ ஒருத்தர் முறைக்கிறாரு, அதுக்கு பின்னால ஆர்எஸ்எஸ் பாஜக இருக்குது. என்னய்யா இது? ஒரு ரோட்ல ரெண்டு பேர் முட்டினா அந்த இந்த வடிவேல் படத்துல இந்த டிவிஎஸ் 50 ரெண்டு பேர் ஒன்று ஒன்று என் ஊர் அவங்க ஒன்று சொல்ற மாதிரி என்ன ஒரு சீப்பு புத்தின்னு எனக்கு தெரியல. ஆகையினால உடனே ஆர்எஸ்எஸ் அடுத்தாங்க. கர்நாடகாவில் இப்போ ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா பதசஞ்சலம் அணிவகுப்புள்ள யார் யார் கலந்து கொண்டார்கள்? அரசு ஊழியர்கள் இது வரைக்கும் 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள்.
எனக்கு என்ன வேடிக்கைன்னா, நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அரசாங்கமே ஆர்எஸ்எஸ் கையில் இருக்கு, எல்லா இன்ஸ்டிடியூஷனும் ஆர்எஸ்எஸ் கையில் இருக்கு அப்படின்னா தேடி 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 பார்த்து ரெண்டே ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ மக்கள்கிட்ட ஆர்எஸ்எஸ் இருக்கு, நீ தேடி பார்த்தாலும் உன் அரசு ஊழியர்கிட்ட இல்லை. அதுதான் உண்மை. அதாவதுங்க, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கட்டமைப்பை உருவாக்குறதுன்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்திருக்கு இப்போ. அதில் ஒருத்தர் தூண்டுறாரு, ஸ்டாலின் தூண்டுறாரு, அங்கே சித்தாராமையா குதிக்கிறாரு, இந்த பக்கம் பினராயி, இந்த மாதிரி ஒரு இந்த எல்லா குரூப்பும் இந்த ஜிகாத்திக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற குரூப் எல்லாம் ஒன்று சேருகிறாங்க.
என்ன
அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். இதில் ரேவந்த் ரெட்டி
எக்ஸ் இதா ஏபிபியா இருந்தா கூட
ஏபிபி காரியகர்த்தா, கொஞ்சம் ஓப்பனாக பேசக்கூடிய ஆள், அவருக்கு கண்டிப்பாக சூட்சமம் என்னங்கிறது தெரியும். தாக்குதல் நடத்தியவர் எம்ஐஎம் கட்சியை சேர்ந்தவர், அதுவும் அரசாங்கத்துக்கு தெரியும். அதனால என்ன ஆகுதுன்னா, தாக்குதலை கூட்டினால் நமக்கு ஆதரவு அதிகமாகும், அரசு கண்டுக்காது என்ற எண்ணம் வந்திருக்கிறது. இந்த எண்ணத்தை ரேவந்த் ரெட்டி அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மற்றவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. I am least bother about Siddaramaiah or Karnataka Stalin or something.
ஆகையினால நடந்திருக்கிறது ஒரு சின்ன ட்ரையல், விட்டு பார்ப்போமே அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு லஞ்சிங் நடந்தீங்கன்னா எப்படி சண்டை போடுறீங்க? ஒரு அக்களுக்கு விஷயத்தில் எப்படி சண்டை போட்டீங்க? சின்ன சின்ன இப்போ பீகார் எலெக்ஷன்னாலே இந்த மாதிரி விஷயத்தை கிளப்பி விடுவீங்க. நேற்று கூட என்டிடிவி, நேற்று கூட ராஜ்தீப் சர்தார் ஏதோ ஒன்று ஊப்பியில் ஏதோ தலித்துன்னு ஒன்று கிளப்பி விட்டுருக்கிறாரு. அங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கிளப்பி விட்றாங்க. பீகார் எலெக்ஷன் முடியிற வரைக்கும் கிளப்பி விடுவாங்க. ஆனால் இந்த கிளப்பி விடுற இடத்துல தெலுங்கானா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நம்புகிறேன். ரேவந்த் ரெட்டி இருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பார்க்கலாம்
இதில் இன்னொரு விஷயம், அது அதையும் நேயர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக, பொதுவாக நீங்கள் சொன்ன இந்த 3-4 ஸ்டேட்டில் வந்து என்ன ஒரு கட்டமைக்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ங்கிறதே ஒரு தலித் விரோதமான அமைப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட இந்த சோனு என்கிற பிரசாந்த் வந்து வால்மீகி கம்யூனிட்டின்னு சொன்னேன். அவங்களுடைய தாயார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பசுவை பாதுகாப்பதற்காக என்னுடைய இன்னும் 10 மகன்களை வேணாலும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதே அந்த கம்யூனிட்டி ஆர்எஸ்எஸ் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறதும் இதில் சேர்த்தே இருக்கு.
சார். ஆர்எஸ் இன்னைக்கு எதுக்கு யார்கிட்ட சார் அதிகமான ரிசர்வ்டு சீட் இருக்குது இந்தியாவில்? ஆர்எஸ்எஸ் கையில் தான் இருக்குது, மீன்ஸ் பிஜேபி கையில் தான் இருக்குது. இவங்க என்னத்தையும் பேசிட்டு போகிறாங்க. எத்தனை மினிஸ்டர்ஸ் நாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் இந்த கேள்வியெல்லாம் 1000 சொன்னாலும் உண்மை என்று ஒன்று இருக்கிறதுங்கிறது மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ரெண்டாவது, இன்னும் நான் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்தில் எடுத்துக்கங்க தேவேந்திர குல வேளாளர். தேவேந்திர குல வேளாளர் வந்து எங்களை பட்டியலிடத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. அவங்க சொல்றாங்க பசு எங்களது தெய்வம் என்று சொல்கிறார்கள். அவ்வளவுதான் சார். தேவேந்திர குல வேளாளர்கள் பசு எங்களுடைய தெய்வம் என்று தான் சொல்லுகிறார்கள். அதனால தலித்து வந்து பசுவுக்கு எதிரானவர்கள் இந்த கட்டமைப்பெல்லாம் இங்கே நிற்காது. அதையும் மக்கள் புரிந்து கொள்ள.